வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் மஞ்சள் உணவில் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது மூலமாக நாம் உடலுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான உடல் நல நன்மைகள் என்னன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பல்வேறு காய்கறி கிழங்கு வகைகள் விளையுது. அந்த சில கிழங்கு வகைகளில் உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்ல கிழங்கு வகை, அதுவும் மிகுந்த மருத்துவ குணம் வாய்ந்த கிழங்கு வகைகளாகவும் இருக்குது. அது சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய மருத்துவ பொருளாக கருதப்படுது. அந்த வகையில் இந்த மஞ்சளும் மஞ்சள் கிழங்கு வகையும் ஒன்று. இந்த மஞ்சள் குறிப்பாக வெப்பமண்டல நாட்டில் தான் விளையும். இந்த மஞ்சள் இந்தியா மற்றும் ஆசியா கண்டத்தை சார்ந்த விளையக்கூடிய ஒரு கிழங்கு வகையை சேர்ந்தது. இந்த மஞ்சள் செடியோடைய மகத்துவத்தை எல்லா நாடுகளாலும் நல்லாவே தெரிஞ்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த மஞ்சளை உணவுல சேர்த்து சமைச்சு சாப்பிட்றது மூலமா உடலுக்கு அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு நல்லாவே நன்மை பயக்கும். வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம உடல்ல வளரக்கூடிய தேவையற்ற முடிகள், பெண்கள் சிலருக்கு ஹார்மோன் சுரப்புல காரணமா முகத்துல தேவையற்ற முடிகள் முளைக்குது. இத்தகைய ரோமங்களை நீக்கிறதுக்கு இயற்கை வைத்திய பொருளா இந்த மஞ்சள் பயன்படுத்தி வந்துட்டு இருக்கு. தினமும் மஞ்சளை தண்ணியில கரைச்சி முகத்துல பூசி வர முகத்துல முளைக்கிற தேவையில்லாத முடிகள் நீங்கிடும். எதிர்காலத்துல முகத்துல தேவையற்ற முடிகள் முளைக்கிறதையும் இது தடுத்துரும். ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்க இருக்கிறவங்க சீதோஷ்ண மாற்றம் காரணமா இந்த ஜலதோஷம் பிரச்சனை ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஜலதோஷ பிரச்சனையை நீக்கிறதுக்கும் மார்புல சளி போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கும் இந்த மஞ்சள் பெரிதும் உதவுது. இந்த சீதோஷ்ண காலத்துல இரவு நேரத்துல தூங்குறதுக்கு முன்னாடி சூடான பசும்பால்ல கொஞ்சம் மஞ்சளை சேர்த்து மிளகுத்தூள் கலந்து டெய்லியும் குடிச்சிட்டு வர சளி, ஜலதோஷ பாதிப்பு போன்ற பிரச்சனை நீக்கப்படும். இந்த மஞ்சள் மிகச்சிறந்த கிருமி நாசினியா கருதப்படுது. இந்த மஞ்சளை கிருமி நாசினியா அவ்வப்போது வீடுகளில் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த மஞ்சள் சேர்ந்த உணவுகளை நாம் எடுத்துக்கிறது மூலமா உணவுல இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிச்சு உடற்புழுக்கள் போன்ற பிரச்சனைகள் உடல் வயிற்று பகுதியில் ஏற்படாம இது தடுத்துரும். குறிப்பா சின்ன குழந்தைகளுக்கு மஞ்சள் கலந்த உணவுகளை அடிக்கடி கொடுத்துட்டு வர்றது மூலமா அவங்களுடைய செரிமான திறன் அதிகரிக்கும். உடல்ல ஏற்படக்கூடிய தேவையற்ற புண்கள், உடல்ல ஒரு சில காயங்கள் காரணமா அது புண்களா மாறிடு சில வலியை ஏற்படுத்தும். அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த புண்களை ஆற்றுறதுக்கு சிறந்த மருந்து பொருளா இந்த மஞ்சள் கருதப்படுது. கிருமி தொற்றுகளால இந்த அடிப்பட்ட இடம் அதனுடைய பாதிப்பு அதிகப்படி மாறாம இருக்கிறதுக்கு இந்த மஞ்சள் ஒரு மருத்துவ பொருளா பயன்படுத்தி வந்துட்டு இருக்கு. அடிப்பட்ட புண்கள்லயும் கிருமி தொற்று போன்ற பிரச்சனை ஏற்படாம இது பாதுகாக்கும். கோடை காலம் அப்படி வந்துச்சுனாலே இந்த அம்மை நோய் போன்ற பிரச்சனை ஏற்பட்டு வந்துட்டு இருக்கும் அவ்வப்போது. அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த அம்மை நோய் காற்று மற்றும் அம்மை ஏற்பட்டவங்களுடைய பழகிறதாலையும் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த அம்மை நோயிலிருந்து விடுபட மஞ்சள் மற்றும் கருவேப்பிலை ஒன்னா சேர்த்து அரைச்சி உடல்ல பூசி வர அம்மை நோய் நீங்கப்படும். அம்மை நோய் பாதிக்கப்பட்டவங்களுடைய சுத்தி மஞ்சள் கலந்த நீரை தெளிச்சிட்டு வர்றது மூலமா இந்த அம்மை நோய் தாக்காம பாதுகாக்கும். கால் அடிப்பகுதியில பாத வெடிப்பு போன்ற பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது ஏன்னா ஒரு சிலருக்கு பித்தம் அதிகரிக்கிறதாலும் பாதத்துல ஏற்படக்கூடிய தொற்று கிருமிகளாலும் பலருக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். இந்த பாத வெடிப்புகளை ஒரு சில மருந்துகளால பூசி அதை போக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுல ஒன்னா இந்த மஞ்சளை பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயோட மஞ்சள் தூளை கொஞ்சம் கலந்து பாதத்தில் வெடிப்புகள் இருக்கிற இடத்துல தடவி வர இந்த பாத வெடிப்பு சீக்கிரமாவே குணமாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பெற்ற பிறகு வயிற்றுல அவ்வப்போது சில வலி ஏற்படும். கருப்பையில நச்சுக்கள் தங்கி பலவித தொல்லைகள் ஏற்படுத்தும். அந்த மாதிரி சமயங்கள்ல குழந்தை மஞ்சள் பொடியை உணவுல கலந்து தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது மூலமா வயிற்று உபாதைகள் நீங்குவதோடு கருப்பையில தங்கியிருக்கக்கூடிய நச்சு கிருமிகள் நீங்கி உடல் நலம் சுத்தமாகும். மது போதை பழக்கம் இருக்கிறவங்க அதை தொடர்ந்து எடுத்துக்கிறது மூலமா நம்ம உடல் நலத்தை மோசமான அளவுக்கு பாதிக்கும். அந்த மாதிரி சமயங்கள்ல மது போதைக்கு பழக்கத்துக்கு அடிமையாகி மோசமா இருக்கக்கூடிய நிலைமையில இந்த மஞ்சள் தூளை நெருப்பு மூட்டி புகையை பத்தி மஞ்சள் தூளை அதை மேல போட்டு அந்த புகையை வாய் வழியா சுவாசிட்டு வர்றது மூலமா மது போதை உடனே தெளிஞ்சிரும். பூச்சிக்கடி போன்ற பிரச்சனை பொதுவா நம்ம வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதும் இல்லைன்னா வீடு சுத்தம் பண்ணும் போதும் சிலந்தி, வண்டு போன்ற விஷத்தன்மை வாய்ந்த பூச்சிகள் கடிச்சிருச்சுன்னா அந்த மாதிரி சமயங்கள்ல உடல்ல ஒவ்வாமை, அரிப்பு உட்பட ஒரு சில பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி சமயங்கள்ல அந்த மாதிரி பிரச்சனையை போக்குறதுக்கு மஞ்சளை நல்லா அரைச்சி அடிபட்ட இடத்துல பூசிட்டு வர பூச்சி கடிச்ச இடத்துல ஏற்பட்ட விஷம் முறிஞ்சிரும். இந்த காலத்துல எல்லாருக்கும் சராசரியா சாதாரணமா பாதிக்கிற ஒரு நோய்னா புற்றுநோயின்னு சொல்லலாம். அந்த புற்றுநோயை குணப்படுத்துறதுக்கும் அந்த புற்றுநோய் ஏற்படாம தடுக்கிறதுக்கும் தேவையான ஆற்றல் இந்த மஞ்சள்ல இருக்கு. இதன் காரணமா இந்த மஞ்சளை நாம அதிகமா உணவுல சேர்த்து சமைச்சு சாப்பிடுறது மூலமா புற்றுநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வெகுவா குறைக்கப்படுது. இது போல மஞ்சள் ஆரோக்கிய குணநலங்கள் அதிகமாகவே கொண்டிருக்கு. இந்த மஞ்சளை நாம அவ்வப்போது எடுத்துக்கிறது மூலமா என்ன ஆரோக்கிய நன்மைகள் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல பார்த்தோம். மீண்டும் இது போல பயனுள்ள தகவலோடு வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.